தமிழ்நாட்டில் தான் அனுமதி தர மாட்டாங்கன்னு சொல்லிட்டு புதுச்சேரியில் போய் தவெக சார்பில் பிரச்சாரம் பண்ணலான்னு பார்த்தா அங்கேயும் அனுமதி மறுப்பா சார்.
போச்சா? ஏன்பா அந்த ஆனந்த்ன்ற மனுஷன் ஒரு நாளைக்கு காலையில் ஒரு வாட்டி சாயங்காலம் ஒரு வாட்டி போய் அந்த டிஜிபி ஆஃபீஸ்லேயே குடியாக குடியிருக்கிறாரு. நேற்று பத்தாததுக்கு நம்ம ஆதவண்ணனை வேற கூட்டிகிட்டு போனாங்க. அப்போதான் அந்த கல் நெஞ்ச டிஜிபி அனுமதி கொடுக்கவில்லை.
அவர் இல்லவே இல்லை சார்.
சரி, வர வேண்டியதுதானே, ஆதவ வர்றாரு, அதை விட என்ன வேலை? ஒரு மச்சானுக்கு எதிராக இன்னொரு மச்சான் வருகிறாரே, ஒரு அனுமதி கொடுத்து தான் தொலைவாமே. என் கட்சிக்காரன் கெஞ்சுறான், கதறான், இறக்கம் இல்லையா? ஒரு அனுமதி கொடுத்தா என்ன? அங்கே தான் இப்படி பண்ணுறாங்கன்ட்டு இங்கே வந்தால் இங்கேயும் அனுமதி கொடுக்கலன்னா?
காரணம் சொல்லிட்டாங்க சார்.
ம்
கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் அவங்க கொடுக்கறதுக்கு தயங்குறாங்க. தமிழகத்திலேயாவது ரோடுகள்லாம் ரொம்ப ப்ராடா இருக்கும், இங்க புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப குறுகலான ரோடுகள் தான் இருக்கு, அது சிக்கலாக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
மாலதி, அந்த ஊர் வந்து ஃப்ரெஞ்சு கட்டமைப்பில் கட்டப்பட்ட ஊர். பாதாள சாக்கடை கிடையாது தெரியுமா? அந்த காலத்தில் நான் சின்ன வயசில் நான் எங்கள் ஊருக்கு, அம்மா ஊருக்கு போகும்போது பார்த்துருக்கேன். ரோடில் இந்த வீட்டுக்கு முன்னாடியே ஓடும், அது மாதிரி இருக்கும். வீட்டுக்கு முன்னாடி சாக்கடை ஓடும், கால்வா மாதிரி ஓடும். அங்கே ரோட் ஷோ வச்சா பாதி பேர் சாக்கடைக்குள்ளேயே விழுந்துரும். மெயின் ரோட்ஸை விட்டுரு, ஊர் இருக்குல்ல, இது மெயின் ரோடுன்னு வச்சுக்கோங்க. இந்த ரோட்டில் போனாலும் ரோட்டுக்கு முன்னாடி சாக்கடை ஓடும். அந்த பாதாள சாக்கடை ஸ்கீம் பண்ண முடியாத அளவுக்கு கிராம்ப்டு. எங்கே அனுமதிப்பீங்க ரோட் ஷோவை? ஸோ நீங்கள் ரெண்டு பேரும் தான் பாண்டிச்சேரி அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ். கரூரை பார்த்துட்டீங்க, எங்கே கொடுப்பீங்க சொல்லுங்கள்? எதுவும் அசம்பாவிதம் நடக்காது, இனிமேல் நான் கவனமாக இருப்பாங்கன்ட்டு நான் புரிஞ்சுக்கிறேன். அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து ஒருவேளை நடந்துட்டா, யோ தமிழ்நாட்டில் போட்டி போடுறவனுக்கு எதுக்கு இங்கே அனுமதி கொடுத்தோன்னா அந்த ஊர் ஜனங்க கேட்குமா கேட்காதா? எப்படி கொடுப்பாங்க? எவன் இந்த ஐடியா கொடுத்தது பாண்டிச்சேரி போகலான்னு?
Vijay அவர்களும் ரங்கசாமி அவர்களும் புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் நல்ல க்ளோஸே சார்.
இருக்கட்டும், ரங்கசாமி விஜயை பயன்படுத்த பார்ப்பார், விஜயால் ரங்கசாமியை பயன்படுத்த முடியாது. ஒரு சின்ன இன்சிடென்ட் சொல்கிறேன். இந்த ஆண்டு தான் என்று நினைக்கிறேன், திரு Vijay அவர்களோட பிறந்த நாள். அது தவெக பசங்க அங்கே சாக்லேட் கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு ரங்கசாமி அந்த பக்கம் போயிட்டுருக்கார். என்ன அப்படின்ட்டு போகும்போது கேட்குறாரு, என்ன இந்த மாதிரி Vijay பிறந்த நாள். இவர் இறங்கி எல்லாருக்கும் சாக்லேட் கொடுக்குறாரு. ரங்கசாமி யாருன்னு தெரியுதா? வாழும் காமராஜர். ஆமாம் பஸ்ஸு, நிகழ்ச்சி முடிச்சோன்னே போய் சொத்துப்பட்டியில் பாரு. என்ன Vijay ஃபேனாக இருக்கலாம் அவர். அதுக்காக இப்படி ஒரு நிகழ்ச்சிக்கு அனுமதி கொடுத்து த கொள்ளுக்கட்டை எடுத்து தலையில் சொரிஞ்சுக்கிறதுக்கு ரங்கசாமி என்ன அவ்வளோ முட்டாளா?
அதான் சார், இந்த கதையை நீங்க ஆல்ரெடி சொல்லியிருக்கீங்க. ஸோ நான் ஒரு ரொம்ப நம்பிக்கையா இருந்தேன் விஜய்க்கு பிரச்சாரத்துக்கு பர்மிஷன் கொடுப்பாங்கன்னு.
ஆ, எதுக்குங்க கொடுக்கணும்? பிஜேபி கழட்டி விட்டுட்டு தவெக கூட கூட்டணி வைக்க போகிறார் அவர். அந்த ஐடியா இருந்துச்சுன்னா ரங்கசாமி விட்டுருமா? டெல்லி சிஎம் ஜெயிலில் வைக்கும்போது ரங்கசாமி ஜெயிலில் வைக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டமா?
அதுலேயும் இப்போ ஏதோ ஊழல் வழக்கு வேற தீவிரமாக விசாரிக்கணும்னு வேற சொல்லியிருக்காங்க.
எது கொடுக்கணும்? சரி கொடுக்கலான்னு அடி முடிவு பண்ணுறாரு. ஜி விட்டுருவாங்களா?
அப்படி இருக்கும்போது யார் யார் இந்த ஐடியா உங்களுக்கு கொடுத்தது? கூட இருக்கிற வளர்ந்த அந்த அறிஞர் மச்சான் கூட பஞ்சாயத்தில் இருக்கிறதுக்காக இந்த ஐடியாவை கொடுக்குறாருன்றது கூட விஜயால் கண்டுபிடிக்க முடியலையா? நீங்கள் தான் ஆதவு, நீங்கள் தான் ஜானு, ரெண்டு பேரும் வந்து சொல்கிறீங்க அண்ணே பாண்டிச்சேரி போகலான்னு. எதுக்குப்பா சரக்கு அடிக்கவான்னு கேட்பேன். இல்லைண்ணே ரோட் ஷோ அங்கே போய் நடத்தலான்னு. ரோட் ஷோ அங்கே பர்மிஷன் கொடுப்பாங்களா? இல்லைண்ணே கொடுத்துருவாங்கண்ணே, போய் ஃபஸ்ட்டு கேட்டுட்டு வா, கொடுக்குறாங்களா இல்லையாண்ணே அப்புறம் அனௌன்ஸ் பண்ணுவோம். குறைஞ்சது எது பண்ணுமா? அன்அஃபிஷியலாக போய் நீங்களே ரங்கசாமிகிட்ட ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இங்கே ரோட் ஷோ நடத்தலான்னு இரு தம்பி டிஜி கிஜிகிட்ட பேசிட்டு சொல்கிறேன் அப்படின்னு உடனே டிஜிபிட்ட பேசணுன்னா அவங்க சொல்லிடுவாங்க, சார் நம்ம டெல்லியில் கேட்கணும், சங்கை கடிச்சு விடுவாங்க, எல்லாம் பண்ணான்னு சொல்லியிருப்பாங்க. இல்லை தம்பி அது சரியாக வராது தம்பின்னு சொன்னால் இந்த செய்தியே வெளியில் வந்திருக்காதா?
அதாங்க சார், ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தவெகவை பொறுத்த வரைக்கும் சேலத்துல நாலாம் தேதி நாங்க பிரச்சாரம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நீங்க வந்து சொல்லியிருந்தீங்க அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, பர்மிஷன் கிடைக்காது, இவங்களும் பிரச்சாரம் பண்ண போறது கிடையாதுன்னு. அப்படியே அப்படியான்னு சொல்லிட்டு உடனே அவங்க புதுவை சைடு போயிட்டு அஞ்சாம் தேதி பிரச்சாரம் பண்ண போறேன்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அங்கேயும் பர்மிஷன் கிடைக்கல. இதெல்லாம் நம்ம சொல்லும் போது வன்மம் ஸ்டார்ட்ஸ் ஹியர்னு சொல்றாங்க. நம்ம உண்மையை தானே சொல்றோம், இவங்களுக்கு ஏன் அது வன்மமா தெரியுது?
வன்மத்தை இப்போ ஸ்டார்ட் பண்ணுறேன். எப்போதுமே உங்கள் நிகழ்ச்சியில் உட்காந்து வன்மத்தை எப்படி நீங்கள் கொட்டுறீங்கன்னா, எடப்பாடி பிரச்சாரம் பண்ணுறாரு, திமுக பூத் ஒர்க்கை பார்க்குது, கட்சிக்காரங்களை சந்திக்கிறாரு, உதயநிதி மாநாடு நடத்துகிறாரு, நயினார் ஊர் ஊராக போய் பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்காரு, இவங்க என்னங்க பண்ணுறாங்க? தீபாவளி பொங்கலுக்கு தான் இவங்க அரசியல் பண்ணுறாங்கன்னு ஒரு விமர்சனம் வைக்கிறீங்களா? வன்மத்தை கொட்டுறீங்களா? விமர்சனம் இல்லை, வன்மத்தை கொட்டுறீங்களா? இப்போ பதில் சொல்லலாம்ல. நாங்கள் என்ன பண்ணவா மாட்டேங்கிறோம்? இந்த பாருங்கள், சேலத்துக்கு பர்மிஷன் கொடுத்தோம் ரிஜெக்டடு, புதுவைக்கு பர்மிஷன் கொடுத்தோம் ரிஜெக்டடு. அதனால் என்ன பண்ண போகிறோம்? அதான் கம்முன்னு இருக்கும், வசதியாக இருக்குல்ல இது. இப்போ கேட்க முடியுமா ஏன் ஏன் பிரச்சாரம் பண்ணல, ஏன் அரசியல் பண்ணலன்னு?
பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்றது அனைத்து கட்சிகளுக்கும் பொருந்தும். பட் கோபிச்செட்டிப்பாளையத்துல அவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டினாரேங்க சார் எடப்பாடி.
ஆமாம், மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. உங்களுக்கு அதுக்கு முனைப்பே இல்லை. ஒரு ஆர்கனைஸ் பண்ணி அடாப்ட் பண்ணணும். ரோட் ஷோ கொடுக்க மாட்டாங்க, தனியார் இடத்துல கொடுப்பேன்னு சொல்லிட்டாங்க. தனியார் இடத்த பிடிச்சி நடத்துகிறாங்களா? கரூரில் இறந்தவங்களுக்கு விஜய்க்கு ஆறுதல் சொல்கிறதுக்கு அனுமதி கிடைக்கல. கல்யாண மண்டபம் தேடுறாங்க, கிடைக்கல. சரி, ரெண்டையும் செட் ஆகாது. ஆதவ் தலைமையில், அவர் தானே துட்டு கொடுக்குறாரு, ஆதவ் தலைமையில் தவெக குழு நாற்பத்தோரு குடும்பங்களையும் சென்று நேரடியாக கொடுக்குன்ட்டு இதையே ஒரு நிகழ்ச்சியாக பண்ணியிருக்கலாமா?
குறைஞ்சபட்சம் ஆதவத்தை இன்சிஸ்ட் பண்ணியிருக்கலாம்ல சார். ஏன்னா அவருக்கும் இது விளம்பரம் தான், அவருக்கு அது பிடிக்கும்.
ஆதவ் போயிட்டு விளம்பரம் தேடிட்டு ஜாலியாக இருந்துட்டாருன்னா அப்புறம் ஹெல்த் கார்டு எதுக்கு இருக்காரு? ஓ, நீ போயிட்டு நீ என்ன அவன் பெரிய ஆகிடுவான். ஏற்கனவே ஆதவ் ஆதரவு பெற்ற விஜய்ங்க ஊருக்குள்ளே சொல்லிட்டு தெரியுதான், வேண்டாண்ணே ஒத்துக்காதீங்கண்ணே.
அதனால தான் அந்த அமௌண்ட்டே டைரெக்டாக பேங்க்கில் போடப்பட்டுச்சு.
செக்கை கொண்டு போய் கொடுத்து நாலு ஃபோட்டோ எடுத்து விட்ருக்கலாமா? ஒரு பத்து பேருக்கு ஆதவு, ஒரு பத்து பேருக்கு ஆனந்து, ஒரு பத்து பேருக்கு அருண்ராஜ். அதுதானே politics. உங்கள் பணத்தை தான் நீங்கள் செலவு பண்ணுறீங்க. அதை வச்சு மைலேஜ் தேடணுமா வேணாமா? அதுதானே politics. ஆர்டிஜிஎஸில் பண்ணுவானே எவனாவது? அக்கௌண்ட்டில் பணமே இல்லாமல் அவ்வளோ பெரிய செக்கை தூக்கி கொடுத்தாங்களே விசிகேல, ஞாபகம் இருக்கா?
இருக்கு சார்.
அது கூட பரவாயில்ல, காசு இல்ல இல்ல காசு போடு
கொடு கொடுத்து முடிச்சுட்டு ஏய் பவுன்ஸ் ஆகிட்ட போதியா, ஒன் தேர்ட்டி எயிட் கேஸ் வந்துடும், காசை போட்டு விடுங்கய்யா
போட்டாங்களா இல்லையா கடைசியா? இல்ல போனை பண்ணி செக்க போட்டுறாதீங்க பவுன்ஸ் ஆயிடும்னு சொல்லி நிறுத்திட்டாங்களா?
பண்ணாங்களா? அது அரசியல் கட்சி செய்கிற வேலை. எவனாவது ஆர்டிஜிஎஸ்ல பண்ணி கேள்விப்பட்டிருக்கியா?
மதியழகன் போய் ஒரு பத்து பேருக்கு செக்கை கொடுத்திருந்தா திமுக மூஞ்சில கரிய பூசின மாதிரி இருந்திருக்குமாங்க சார்?
ஆ, வெளில வந்துட்டான் பாரு தலைவன், தூக்கி ஜெயிலில் வச்சிங்கல்ல. மதியழகனே வச்சு கொடுக்க வைக்கிறோம்டா. நாளைக்கு மதியழகன் கரூர் தொகுதியிலே நின்றால் கூட அவருக்கு மைலேஜாக இருக்குமா?
அவங்க பட்ட காயத்துக்கும் மருந்து தடவுனா மாதிரி இருக்குமா? அந்த ஃபேமிலியில எப்படி அழுதாங்க அவங்க ஒய்ஃப்லாம்.
இல்லை சார், தாவேக்கால வந்துட்டு மற்ற நிர்வாகிகள்லாம் வந்துட்டு இப்படி விளம்பரம் ஆயிடக்கூடாது, Vijay அவர்கள் மட்டும் தான் அந்த விளம்பரத்தை தேடணும்னு நினைச்சாங்கன்னா எம்எல்ஏ வேணா தானே அவர் முதலமைச்சர் ஆக முடியும்.
ஆவுற கதையை பேசம்பா, சும்மா ஆசை தானே. மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர்னு அமெரிக்க குடியரசுத் தலைவர் தேர்தல் போல நேரடியாக முதல்வருக்கு ஓட்டு போடுறதுன்னு நினச்சிட்டாங்க. இருபத்தாறு பர்சன்ட்ன்றது இன்னும் இருபத்தெட்டு ஆயிடுச்சு. ஜனவரியில் அது முப்பத்தஞ்சு. பேசாமல் இருங்க,
படம் ரிலீஸ்க்கு அப்புறம்
நாற்பத்தஞ்சு, அவ்வளோதான். புரியுதா? இது வந்து நான் இப்போ இவ்வளோ நேரம் பேசுனது ஃபேக்ட்டு. இது வன்மம் நினச்சா நினச்சிங்க. என்ன தான் இப்போ நீங்கள் அரசியல் பண்ணிகிட்டு இருக்கீங்க சொல்லுங்கள்? ஏதாவது ஒரு அரசியல் ஈவெண்ட் வேண்டாமா? கேடர்ஸை ஆக்டிவாக வச்சுக்க வேண்டாமா? எந்த அளவுக்கு நீங்கள் வந்து உங்களோட அரசியல் இருக்குதுன்னா நீங்கள் வெளியிலே வரமாட்டீங்கன்னு உங்கள் தொண்டர்களுக்கே தெரிஞ்சு போச்சு. Vijay வந்து மதுரை மாநாட்டில் சொன்னார், ஞாபகம் இருக்கா? இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நான் நிற்கிறதா நினச்சிக்கங்கன்னு. எப்படிங்க அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு இந்தா யா கட் அவுட் வச்சுக்கன்னு கொடுத்துட்டாங்க.
எங்கே சார்?
மதுரை பாத்தி அந்த ஃபோட்டோவை, உறுப்பினர் கார்டு வாங்குறது.
அதாங்க சார், திரு Vijay அவர்கள் வந்து அட்டை மாதிரி பண்ணி அவர் வந்து உறுப்பினர் கார்டு கொடுக்குறாரு.
இப்படி ஒவ்வொரு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் இப்படி ஒரு கட் அவுட்டை போய் அந்த முச்சந்தியில் நிற்க வச்சிருவாங்க.
அட்டை வழங்கிய அட்டை அப்படின்லாம் வந்து திமுக காரங்க
ஆ, பண்ணத்தாமா செய்வேன். இப்படி கிறுக்குத்தனம் பண்ணீங்கன்னா பண்ணத்தான் செய்வாங்க.
ஏற்கனவே உதயநிதி அவர்கள் சொல்லும் போது சொன்னார்ல, Vijay வந்து ஒரு அட்டை மாதிரி தட்னா ஈஸியா காலி ஆயிடுவாருன்னு.
ஆ, ஒரு அடித்தளம், வலுவான அடித்தளம் இல்லாதவர்.
அவர் அட்டைன்னு சொல்றாரு, நீங்க அட்டையை எடுத்துட்டு வந்து அட்டையை கொடுக்குறீங்க.
ம்,
ஏன் சார் இப்படி பண்றீங்க?
இதுதான் அவங்க அரசியல். ரைட்டா? இருபத்தெட்டு பர்சன்ட் இல்லை, நாற்பத்தெட்டு பர்சன்ட் எடுத்துக்கங்க, வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. tvk இந்த தேர்தலில் entertainers, they are not serious players.
Sir? தாவேக்கானு அது தொடர்பான இன்னொரு செய்தி வேற. sengottaiyan அவர்கள் வந்து தாவேக்கால இணையதுக்கு முன்னாடி அஞ்சு நிபந்தனைகளை Vijay அவர்கள்ட்ட விதிச்சிருக்காரா சார்.
ஒன்று ஒன்று வரிசையாக சொல்லுங்கள் கேட்போம்.
கொங்கு மண்டலத்தில் இருக்க அறுபது தொகுதிகளையும் நான் தான் வந்து பார்த்துக்கிடுவேன், அந்த பொறுப்பை ஃபுல்லாக என்கிட்ட ஒப்படைச்சிடணும்.
அதுக்கு தான் அவருக்கு வந்து கூடுதல் பொறுப்பு போட்டுட்டாங்க. ரைட்டா? அடுத்தது
கொங்கு மண்டலத்தில் இருக்க வேட்பாளர்கள் தேர்வில் முக்கியத்துவம் எனக்கு தான் தரணும், நான் தான் தேர்ந்தெடுப்பேன் அந்த அந்த ரேஞ்சுக்கு சொல்லியிருக்காரு சார்.
ரெண்டு,
கொங்கு மண்டலத்தில் இந்த வேட்பாளர் தேர்வில் என்னோட ஆதரவாளர்கள் தான் இருக்கணும்.
மூணு, ரைட்டு.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரியில் கோபியில் ஒரு பிரமாண்ட மாநாடு தவெக சார்பில் ஏற்பாடு பண்ணணும்.
Permission rejected. Next.
அதுக்கு
மாநாடு தான் சார்.
அது எதுக்கு கிடையாது,
நான் எடுத்து சுருக்கு ரிஜெக்டட் ரிஜெக்டட்னா
கூட வச்சுட்டு வரவங்களுக்குலாம் பெட்டர் மார்க்ஸ் லைட்டு கிடையாது. அடுத்தது
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சேலத்தில் நிற்பார்ல, அந்த தொகுதி வேட்பாளர் நான் தான் வந்து தேர்ந்தெடுப்பேன், அவருக்கு எதிராக வந்து அங்கே பிரச்சாரம் பண்ணுவேன், அங்கே களப்பணி ஆற்றுவேன்.
சரி, இப்போ இந்த கண்டிஷனை sengottaiyan விதிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
மேபி இருக்கலாம்ன்ற மாதிரி தான் இருக்கு.
ஒரு மூத்தவர்ன்ற அடிப்படையில அந்த நியூஸ்லயே சொல்லியிருக்காங்க, கொங்குவை பொறுத்த வரைக்கும் அதிமுக தான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, ஸோ நான் வியூகங்களை வகுத்து ஜெயிச்சு காட்டுறேன் அப்படின்றார்.
எல்லாமே சரியாக இருக்கிறது, சரியா? ஸோ எல்லா பத்திரிகைகளுமே விட்டத்தை பார்த்து கொண்டு விருப்பப்பட்ட செய்திகளை எழுதுவது வழக்கம். ஸோ இது விட்டத்தை பார்த்து எழுதிய செய்தியா உண்மையான செய்தியான்றதுக்கு நம்ம இதை அனலைஸ் பண்ணிடலாம். இது எல்லாமே கரெக்ட், சரியா? நிச்சயமாக sengottaiyan இதை விதிச்சிருப்பார். ஏன்னா நீங்கள் தான் போய் கெஞ்சுறீங்க. அவர் வீட்டில் செவனேன்னு உட்காந்துருந்தார். இந்நேரம் அண்ணன் பன்னீர் முன்னேற்ற கழகத்தில் சேர இருக்கிறாரு.
இல்லை, என்ன ப பன்னீர் முன்னேற்ற கழகம்டா?
வரேன் வரேன் கடைசியாக சொல்கிறேன். ஸோ அதில் பன்னீர் முன்னேற்ற கழகத்தில் சேர்ந்துட்டு அவர் சந்தோஷமாக இருந்திருப்பார். அவரை போய் வம்பு பண்ணி கூப்பிட்டு இழுத்து வாங்கன்னு சொன்னோடனே அப்போ நீ இந்த கண்டிஷன்லாம் ஏற்றுக்க அப்படின்றீங்க. எல்லாத்தையும் நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்க, அதில் சந்தேகமே வேணாம். அவருக்கு அந்த தலைமை நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் பதவிக்கோடு சேர்த்து கொங்கு பொறுப்பாளர், இது அவர் விதித்த கண்டிஷன், ரைட்டாக? கொங்குக்கு பொறுப்பாளராக கொடுத்துட்டீங்க. அடிஷ்னலாக அவர் என்ன சொல்கிறார், அறுபது தொகுதிக்கும் நான் ஏன் ஆளை போடுவேன்றாரு. அவரோட ஆள் யார்? இவர்களா?
இல்லை இல்லை
யார்?
அதிமுக காரங்க.
அதிமுகவில் அவரோடு வெளியேற்றப்பட்டவர்கள் அண்டு கோபியில் இருக்கிறவங்க, ரைட்டா? அவங்களுக்கு சீட்டு கொடுக்கறதுக்கு நீ ஏன் தனியாக கட்சி நடத்துகிற?
அதுக்கு அதிமுக கூடயே சேர்ந்துட்டு போயிடலாமே.
தவெக நிர்வாகிகளுக்கு தவெக சார்பாக வேட்பாளராகுவதற்கு வாய்ப்பு தர வேண்டுமா? முன்னாள் அதிமுகவினருக்கு வாய்ப்பு தர வேண்டுமா?
ஏன்னா Vijay மக்கள் இயக்கத்துல இருந்தே அங்க நிர்வாகிகள் நிறைய பேர் இருக்காங்க.
ஏமா இருபது வருஷமாக விஜய்க்காக கொடி கட்டினவன் இருக்கிறாமா இன்னும்? Vijay படம் வந்துச்சுன்னா அன்னைக்கு அது என்னப்பா பூவே உனக்காக, அதுக்கு முன்னாடி என்ன வந்துச்சு, நாளைய தீர்ப்பு, ஏதோ ஒரு படம், Vijay படம், அன்னையிலேருந்து கொடி கட்டிட்டு இருக்கவன் இன்னைக்கு தமிழ்நாடு பூரா இருக்கான். நீங்கள் அவனுக்கு முன்னுரிமை கொடுக்கணுமா? நேற்று வரைக்கும் அம்மா வாழ்க, புரட்சி தலைவர் வாழ்க, எடப்பாடி வாழ்கன்னு கத்திக்கிட்டு இருந்தவனுக்கு நீங்கள் முன்னுரிமை கொடுக்கணுமா? என்னையா கட்சி நடத்துறீங்க? sengottaiyan நினச்சதெல்லாம் சாதிச்சிட்டாரா? அதுக்கும் ஒத்துக்கிட்டீங்க. சேலத்தில் எடப்பாடி தொகுதியில் நான் சொல்கிற ஆளை தான் நிப்பாட்டணுன்ட்டு அவர் கேட்குறாரு. நீயே நில்லுன்னு நீங்கள் நிபந்தனை விதிச்சிருக்கணும். எடப்பாடி ஒன்றும் பெரிய ஆளே கிடையாது, நான் தான் பெரிய ஆள் நீங்கள் சொல்கிறீங்களே, நீ நில்லுன்னு சொல்லியிருக்கணும். பதிலுக்கு அதுக்கும் நீங்களே போட்டுக்கங்கன்றீங்க. இப்போ என்ன ஒரு கேண்டிடேட் போட்டு எடப்பாடி எதிராக ஜெயிச்சிருவார் அவர்? அறுபது தொகுதியை அதிமுக காரனுக்கு தூக்கி கொடுக்கறதுக்கு நீங்கள் எதுக்கு தாவேக்கன்னு ஒரு கட்சி நடத்துறீங்க? sengottaiyan தவெகவின் போக்கையே மாற்றுகிறாருன்னு அன்றைக்கி நான் சொன்னேன், சரியா வந்துருச்சா? இந்த எல்லா கண்டிஷனும் sengottaiyan விதிச்சிருப்பாரு. என்ன பெனிஃபிட்டு? என்னால் உங்களுக்கு அடையாளம்னு sengottaiyan நினைக்கிறாரு, உண்டா இல்லையா? அது உண்மை என்பது போல தானே நீங்கள் நடந்து கொண்டீர்கள். வந்துட்டாரா என் தலைவன், இப்போ வீசு இப்போ வீசுன்னு எல்லாரும் சேர்ந்து ஆடினீங்களா? யார் சேர்ந்ததுக்கு போடாத வீடியோவை Vijay இவர் சேர்ந்ததுக்கு போட்டாரா?
எங்களுக்கு மிகப்பெரிய வழிகாட்டி போப்பாண்டவரே வந்துட்டாருன்னு உருட்டுனீங்களா? இன்னைக்கு போப்பாண்டவர் கட்சியை அதிமுகவோட கிளை கழகமாக மாத்துறாரு. இதுக்காயா தாவேக்கன்னு ஆரம்பிச்சிங்க?
ஜெயிச்சிருவாருன்னா கூட பரவாயில்ல.
ம் ம்
ஸோ அப்படி இருக்கும்போது தாவேக்காக்கு இதனால என்ன பலன்?
இப்படித்தான் பீகார் பீடா வியாபாரியை கூட்டின்னு வந்தீங்க. பத்து பிசா அவரால் உங்களுக்கு பிரயோஜனம் இருந்துச்சா? ஆனால் உங்களால் அவருக்கு பிரயோஜனம். அன்னைக்கு விழாவில் எங்கே பார்த்தாலும் பிகே பிகே பிகேன்னு லைம்லைட்டை எடுத்துக்கிட்டு போயிட்டாரா?
பிரசாந்த் கிஷோர்னா யாருனே தெரியாது, இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கே தெரியும்.
ஆ பிரதர் நாம்ஸ் ரெண்டு வருஷம் ஆகுது, அரசியலோட அடிப்படையே தெரியல உங்களுக்கு, கற்றுக்கிறதா ஐடியாவும் இல்லை. இதுக்கு உங்களுக்கு ஏழு வியூக வகுப்பாளர் வேற.
சரி, வன்மத்தை கொட்டாதீங்க சார்.
என்னம்மா போட்டி போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க நீங்கள்? என்னம்மா அரசியல் பண்ணுறீங்க? எரிச்சல் வருமா வராதாம்மா? அரசியலில் ஓய்வு பெறுற ஆள் வந்து உங்கள் கட்சியை கபலீகரம் பண்ணிட்டு இருக்காரு, நீங்களும் சந்தோஷமா கொடுத்துட்டு பார்த்தல எங்கள் கட்சியை எப்படி கபலீகரம் பண்ணுறாருன்றதை பெருமையாக சொல்லிட்டு சுத்துறீங்க. குழம்பு வைத்து முடித்து உணவில் இருக்கக்கூடிய அந்த இலையை தூக்கி போடுவது போல் போட்டார்கள் sengottaiyan. உண்டா இல்லையாம்மா? அந்த கருவேப்பிலையை தூக்கி வச்சுக்கிட்டு ஏ பார்த்தல அப்படின்னீங்கன்னா அப்புறம் கோவம் வருமா வராத மாலதி? சொல்லுங்க மாலதி.
அறுபது தொகுதியில முப்பது தொகுதியை கூட அவர் ஜெயிச்சு கொடுக்குற அளவுக்கு வல்லமை படைத்தவராக இருந்தால்
தாராளமா பண்ணுங்க பாஸ்ன்னுவேன் நான்.
அதிமுக ஏன் தூக்கி போடுது
ஆ பத்து தொகுதியை சொல்லுங்க மாலதி, முப்பதுலாம் வேண்டாம், பத்து தொகுதியை சொல்லுங்க. அண்ணே பத்து தொகுதியில பூரா செங்கோட்டை ஆளுங்கண்ணே, தோக்கடிச்சிருவாருண்ணே. யோ கோபியை தாண்டி உன்னால ஒன்று ஒன்று என்ன பண்ண முடியும் உன்னால? போயா. ஐயோ விடு.
சார்? இதுக்கு நடுவில் சார் பிரவீன் சக்கரவர்த்தி ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு.
ம்
அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இங்க இருக்க அரசியல் கட்சிகள்லாம் கிரௌடை கூட்டுறதுக்கு அப்படி பணத்தை செலவு பண்றாங்க, ஆனா Vijay வந்து கிரௌடை குறைக்கிறதுக்காக புதுச்சேரி போய் பிரச்சாரம் பண்றாரு. What a man.
உனக்கு ஏன் அக்கறை? உலகத்தில் யாருக்கும் இல்லாத அக்கறை. உன் கட்சி எந்த கட்சி?
Congress.
அந்த கட்சி இத்து போன நிலைமையில இருக்கு. அதை பத்தி நீ என்னைக்காவது கவலைப்பட்டிருக்கியா? நான் சொன்னேன் தெரியுதா? பிரவீன் சக்கரவர்த்தி தான் தவெக கூட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்தார் நான் சொன்னேன்னா, இங்க இருக்கிற Congress கட்சிக்காரன் அத்தனை பேரும் ஆட்சியில பங்கு, அதிகாரத்துல பங்கு சக்கையாக்கிட்டாங்க, எவ்வளோ தொகுதி கிடைக்க போகுது அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. நீ யார் ராஜா பக்கத்து வீட்டை பத்தி கவலைப்பட்டுனுக்குற? என்னன்னா இவரை தான் Rahul Gandhi யா நம்ம வளர்ந்த அண்ணன் கூட்டின்னு போய் Vijay சொல்லி இது பண்ணிக்கிட்டு இவ்வளோ நாள் Congress வந்துடும் வந்துடும் நம்ப வச்சு கொண்டு போய் உட்கார வச்சிட்டாங்க. Congress இல் எந்த கட்சி தலைவர்களாவது இது போல ஒரு கருத்தை தெரிவித்து பார்த்துருக்கிறீர்களா? இப்படிப்பட்ட ஆளை Rahul Gandhi எப்படி நெருக்கமாக வச்சுப்பாரு? எப்போ சொன்னேன் நான், இப்போது பூனைக்குட்டி வெளியே வந்து விட்டதா? இதுக்கு தான் அக்கறை வருது,
ஸோ Congress லட்சியம், sengottaiyan நிச்சயம்.
அவ்வளோதான். Congress Congress ன்னு சொல்லி இதான் கிடைச்சிருக்கு உங்களுக்கு.